அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் குறைச்சி வால்யூத்தை ரொம்ப கடல்.
இன்றைக்கு ரமலான் பிறை பத்து. அல்ஹம்துலில்லாஹ், இது முதல் பத்து ரஹ்மத்துடைய நிறைவு அடைகிறது இன்றோடு. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான தலைப்புகளை கொண்டு வந்து இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த தலைப்புகளை நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் விளக்கங்களை கொடுத்து அழகாக நம்ம கொண்டுக்கிட்டு வரோம். நேற்று ஜிஹாதை பற்றி பேசியிருப்போம், நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருப்பீங்க வராதவங்கெல்லாம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு தலைப்பு நசீப். இந்த தலைப்பு வந்து கலா கதிர் தக்தீரை ஒட்டி இந்த தலைப்பு வருது. சூரா யூனுஸ் நூற்றி ஏழு ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னாக்கா, உங்களுக்கு ஒரு கஷ்டமோ அல்ல விபத்தோ வந்தால் அது என்னை கொண்டுதான். உங்களுக்கு கஷ்டமோ ஒரு விபத்தோ வந்தால் அது என்னை கொண்டுதான், மற்றும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமோ லாபம் வந்தால் அது என்னை கொண்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் அல்லாஹ் மகா மன்னிக்க கூடியவன் மற்றும் உங்கள் மீது பிரியம் உள்ளவன் அப்படிங்கிறான். அது இந்த காரியங்களை சில நேரத்தில் நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னு சொன்னாக்கா, இப்போ நான் சொல்கிற ஆயத்தெல்லாம் குர்ஆனில் உள்ளது, சும்மா நம்பர் சொல்லிட்டு போகிறதில்ல. இந்த உலமாக்கள்லாம் இருக்காங்க, சில பேர் என்ன ஒவ்வொரு நாளும் ஒரு ஆயத்தை சொல்லியலை அப்படின்னா அதெல்லாம் காலையிலேருந்து மனப்பாடம் பண்ணுறது எல்லாம். ஆமாம், ஆதாரம்னா நீங்கள் எடுத்து பாருங்கள், நூற்றி ஏழு சூரா யூனுஸில் இருக்குது, சும்மா அடிச்சு விட்டுட்டு போகிறதில்ல. அதே மாதிரி வந்து இந்த ஆயத்து வந்துங்க உண்மையிலே நம்ம அதை தேடி எடுத்து ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு ஆயத்து. இப்போ இந்த நசீபுனால பாருங்க, திடீர்னு ஒரு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம எப்படி சொல்கிறோம்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணு பெண்ணை பார்க்க வர்றாங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாப்பிள்ளை வந்து அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, இந்த பொண்ணு நசீபு சரியில்லை. அல்லாஹ் சொல்லிட்டான், நல்லது கெட்டதோ என்ன கொண்டு தான் நடக்குது, நம்மளுக்கு எந்த இதுவும் கிடையாது, நம்ம கையில் பவர் இல்லை. உடனே மாப்பிள்ளை சொல்லிடுவாரு, பொண்ணு சரியா இல்லை, கட்டினாலும் நசீபு சரியா இருக்காது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம ரொம்ப சிந்திக்கணுங்க. இப்படியே வச்சு வச்சு நம்மளுடைய சமுதாயம் பின்தங்கி எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கல்ல, நாளைக்கு அதுக்கு ஒரு சமையல் விஷயத்துல கொலை குறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா உடனே இவர் சொல்லிடுவாரு, நான் வந்து ஐஸ்வர்யா ராய் மாதிரி தேடிக்கிட்டு இருந்தேன் பொண்ணு, நீ வந்து அமைஞ்சிட்ட.
இப்போ ஐஸ்வர்யா ராய் வந்தால் உனக்கு என்ன சமைச்சு போட முடியும்? உடனே பதிலுக்கு இந்த அம்மா என்ன செய்ய எதிர்த்து, நான் ஷாருக் கான் மாதிரி தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்து அமைஞ்சிட்டியே, இது என் நசீபு அப்படின்னு இந்த இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வர முடியுமா? அதுபோல் காடியில் ஏழு எட்டு ஆறு, டெலிஃபோன் நம்பரில் ஏழு எட்டு ஆறு, ஏழு எட்டு ஆறு இல்லைன்னா அவன் தூங்கவே முடியாது, வாழ்க்கையே ஓடாது அவனுக்கு. அப்போ இது அல்லாவுக்கு நம்ம என்ன வைக்கிறோம்? ஏழு எட்டு ஆறுல என்னங்க இருக்கு? இது இன்றைக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படுறது. இப்படினால்தான் நம்மளுடைய ஈமானோட இது போயிடுது. நீங்க நோன்பு வச்சு தராவியை தொழுது ஏழு எட்டு ஆறு எனக்கு வேணும், ஏழு எட்டு ஆறு வேணும்னா எதுக்கு ஏழு எட்டு ஆறு? சரிதானே? அதே மாதிரி நம்மளுடைய மற்ற விஷயங்கள் வந்து இந்த வீடு வீடு நம்ம அமைக்கிறது, அதோட எந்த திசையாக இருந்தால் என்ன, நம்ம வீட்டில் வந்து ஒரு ஒரு தொழுகையை தான் ஒரு சூறாவை நம்ம அமைக்க போகிறோம். இதுதான் முக்கியம் தவிர நம்ம அந்த வாஸ்து பார்க்கறது இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியில்லாததில்ல. அதாவது நம்ம நசீபை பற்றி எதையும் அதான் அதான் அல்லாஹ் சொல்லிட்டான், என்னை வச்சு தான் வருது, நீங்கள் குறை சொல்கிறதுல புண்ணியமே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம இன்னும் டாபிக் நிறையா இருக்குது, தகுதி இருக்குது, கலாக்கதி இருக்குது. அதனால நசீபு வந்து அதில் உள்ளது, ஆனால் ஒரு சின்ன பகுதி தான். இன்ஷா அல்லாஹ் நான் உஸ்தாதை கொடுக்குறேன். உஸ்தாது.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله سبحانه وتعالى: وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو ويردك بخير فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم. صدق الله. எல்லா புகழும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வுக்கே. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கிற நன்மக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் பொழியட்டுமா. பேரன்பு மிகுந்திட்ட அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, ஒரு நல்ல ஒரு தலைப்பு, விசித்திரமான ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு, யாரும் நினைச்சு கூட பார்க்கல. இப்ப நசீப், இது நம்ம நசீப், இது நம்ம நசீப், வேற நசீப். நான் தொழுது வந்தது ஒரு பெரிய பாக்கியம். இவ்வளவு நேரம் இருந்துட்டு ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருச்சு, என்ன அது அவங்க நசீப். ஏன் பார்த்தீங்களா? அது இவ்வளவு இது வந்து நசீபு, நல்ல நசீபு இருக்கு, கெட்ட நசீபு இருக்கு, பத்து பே நசீப். அது வந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போயிட்டா எவ்வளவு விஷயங்கள் கிடைக்கும் பார்த்தீங்களா? இதா எப்படி பார்த்தீங்களா? இதான் நசீப்.
நசீபு நசீபு என்றாலே நம்மை, அதாவது ரொம்ப அழகா சொல்லிட்டார், அதாவது அது வந்து ஒரு விதி தான், விதின்னு சொல்லலாம். இறைவன் எழுதிய விதி. இவன் நசீபு, இவன் நிலை அப்படின்னா நசீபு ரெண்டு வகை இருக்கு. ஒன்று மகிழ்ச்சி அடைகின்றது, ஒன்று சந்தோஷம் கொடுக்க, ஒன்னொன்னு கவலை உண்டாக்கும். ஆனா எந்த ஒன்றாக இருந்தாலும் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான். ஆமா, எந்த ஒன்றும் அப்படித்தான். அதனால இந்த நசீபு என்பதாலே இந்த நசீபு கெட்ட பையன் சில பேர் சொல்லுவாங்க, நசீபு கெட்ட விடா பிறந்த ஒன்று அத்தா அப்பனை தூக்கி முழுங்கிட்டான்றாங்க. சில கிராமங்களை பார்க்கணும் எத்தீங்களா, அவன் பிறந்ததுக்கு அவங்க அத்தா போய் சேர்ந்ததுக்கு என்னங்க இல்லை. நல்லா பாருங்க, நீங்க கிராமத்தினுடைய பேசி பேசி இவங்க இவன் நல்லா இருப்பான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம். இந்த உலகம் இருக்கிறே இறைவனுடைய உலகம். அவன் என்ன நாடினானோ அதான் நடக்கும் இந்த உலகத்துல. சொல்லுவாரு அல்லாஹ் இக்பால் சொல்லுவார்ல, எதிரிகள் ஆயிரம் நினைத்து என்ன ஆகும்? அட உன்னுடைய எனிமைகள் இருக்கானே, உன் பகைவன், உன்னை பிடிக்காதவன், அவன் என்ன நினைச்சு என்ன ஆகும்? அல்லாஹ் என்ன நாடுகிறானோ அதுதான் நடக்கும். அல்லாஹ் சொல்றான், வையம் சஸ்கல்லாஹி பிதுர்ரின், அல்லாஹ் உன்னை ஒரு துன்பத்தை கொண்டு தொட்டால், ஒரு இட துன்பம், துன்பம் வர்றதுனால நம்ம பாவம் செஞ்சோம் என்பதல்ல பொருள். சந்தோஷமா இருக்கிறதுனால பெரிய நம்ம நன்மை செஞ்சிட்டோம் என்பதல்ல. துன்பம் ஒரு சோதனைக்காக வேண்டி வரும். நம்ம துன்பம் இதுக்கு கொடுக்கிறோமே, இவனுடைய மனநிலை எப்படி இருக்கு, இவனுடைய போக்கு எப்படி இருக்கு, நம்மகிட்ட வர்றானா இல்லை அங்கிட்டு போறானா, அவன் காலில் இவன் காலில் விழுந்துக்கிட்டு என்ன செய்யறான், அங்கங்கே போய் நம்மளை மறந்து விட்டு யார் யாரிடமும் உதவி தேடுகின்றானா என் அடியான் என்று பார்க்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், வையம் சஸ்கல்லாஹி பிதுர்ரின் ஃபலா காஷிஃப். அல்லாஹ் உன்னை ஒரு துன்பம் ஒரு சோதனை கொண்டு தொட்டால் அவன் அல்லாமல் யாரும் அதை நீக்க முடியாது. அவன் அப்படி என்ன செய்யணும்? அல்லாஹ் சரண் அடையணும். அது சில நமக்கு நன்மைகளும் இருக்கலாம். தாமதம் எட்டு மணிக்கு சென்னையில் ஒருத்தர் பிளைட்டு, தாம்பரத்திலிருந்து டிரைவரை வர சொல்றாரு. என்ன ஆயிடுச்சு? அந்த டிரைவரு லேட் ஆயிடுச்சு. ஏ எத்தனை மணிக்கு வர்றாரு? ஏழு மணிக்கு வர்றாரு. வந்து அவர் எப்படி இருந்திருக்கும், மத்த எல்லாம் எடுத்து பிடிச்சு போக முடியல. போய் சேர்றதுக்குள்ள என்ன போயிடுச்சு? திட்டுறா திட்டு போய் கடைசியில் பார்த்தா அந்த விமான விபத்துல போயிடுச்சு. அப்ப எப்படி பார்த்தீங்களா?
மனிதன் அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு மனிதனை ஒரு துன்பத்தை கொண்டு, ஒரு சோதனையை கொண்டு என்ன செய்யறான்? தொட்டால் அதே போல ஒரு சந்தோஷம் கொடுத்தாலும் கூட அந்த சந்தோஷம் என்பது அல்லாஹ் தஆலா. அதனால நசீபு நசீப் யாரையும் என்ன செய்யக்கூடாது, இவன் நசீபு கெட்ட வகையில் யாரையும் ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு தெரியும், அவன் அல்லாஹ் நிர்ணயிக்கிறான் மனிதனுக்குள்ளாரே. அப்ப இந்த நசீபு என்பது விதி, இறைவன் வாங்கி வந்த விதின்னு சொல்லும். பார்த்தா கிராமங்களில் சொல்லுவோம், எல்லாரும் வாங்கி வந்த விதி, நம்ம வாங்கிட்டு வரல. அப்படி இருந்தா அவன் கொடுத்தா மேலே வாங்கிட்டு வந்தான். விதியை எழுதியவன் இறைவன். முதல்ல அல்லாஹ் தஆலா எதை படைப்பு எதை படைச்சா தெரியும்? முதல்ல புகாரில் சொல்லுவோம், படைப்பு என்று முதன் முதலாக அல்லாஹ் படைத்தது கலம். கலம் என்ன? எழுதுகோல். அதான் என்ன படிச்சுக்க பார்த்தீங்களா? அல் நூன் வல் கலம், இந்த குர்ஆனோட பார்க்கணும். கல் அல் கலம் என்றே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. முதன் முதலாக அல்லாஹ் தஆலா படைத்தது எழுதுகோல். எழுதுகோலை படைச்சு சொன்னா, எழுதுகோளே எழுதுன்னு சொன்னான். உக்துப் என்ன சொன்னா? எழுதுன்னு சொன்னான். மாதா நான் என்ன எழுதுறது? அது அல்லாஹ் சக்தி கொடுக்குறான். கல்லுக்கும் பேசுகின்ற ஆற்றலை வருவான். கத்தி அறுக்காத நிலையை கூட ஹசரத் என்ன இப்ப இஸ்மாயில் அறுக்கும்போது அவனுக்கு தெரியும். ஒரு பச்சை குழந்தை தன்னுடைய பூமியிலே அடித்ததனுடைய விளைவில் ஏற்பட்ட அந்த சம்சமை ஆச்சரியமாக அவன் தந்தான். அவன் அதிசயம் வேறு. ஒரு கைத்தடியை கொண்டு ஒரு கடல்ல அடிச்ச உடனே கடல் பாதை அங்கே வந்தது. இதெல்லாம் யாரு வேலை? அப்ப அல்லாஹ் நாடுனா அவன் எதுவும் செய்வான். அப்ப அது கேட்டது, நான் என்ன எழுதுறது? என்னென்ன நடக்குமோ இல்லை நடக்க போகுதோ அத்தனை எழுது. என்ன அர்த்தம்? தன்னுடைய கற்பனையில், தன் எண்ணத்தில், தன் நாட்டத்தில் அல்லாஹ் தஆலா என்னென்ன நினைச்சாலும் அது பூரா எழுதுபடி எதுக்கு சொன்னான்? அந்த கலந்து சொன்னான். ஒரு அடியான படைப்பதற்கு ஐம்பதுனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அவனுடைய நிலைமைகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டான். ஒரு மனிதன் படைக்கிறான். அவனுக்கு என்ன ரிசுக்கு இருக்கு, அவன் எத்தனை வயசுல இருப்பான், அவன் எப்படி இருப்பான், அவன் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுவான், எப்படி நல்லது பண்ணுவான், எல்லாம். அதற்காகவே என்ன செய்யக்கூடாது? விதியே என்ன செய்யக்கூடாது? மனிதன் சோர்ந்து விடக்கூடாது. விதி எல்லாம் விதி பற்றி என்னடா விதி விட்ட பண்றியா? அப்படி இல்லை, உனக்கு என்று என்ன தந்திருக்கிறான்? அறிவு, பகுத்தறிவு தந்திருக்கிறான், உனக்கு முயற்சியை கொடுத்திருக்கிறான், உனக்கு திறமையை தந்திருக்கிறான். அதை கொண்டு நீ என்ன செய்யணும்? அதனால இந்த நசீபு என்று கேட்டாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா, நசீபு என்பது என்ன? தலை எழுத்தே என்பதல்ல, இறைவனுடைய நாட்டம். இறைவனுடைய அந்த நாட்டம் தான் இந்த நசீப் என்பது. நசீப் என்பது இறை நாட்டம், இறை விதி, இறைவன் விதித்தது. அவன் விதித்ததை அவன்தான் என்ன செய்வான்? மாற்றுவான், எடுப்பான்.
ஆனால் நம்ம யாரையும் என்ன செய்யக்கூடாது. இவனை பார்த்தா துர்க்குறி, அவனை பார்த்தா கெட்டது. ஒரு ராஜா வந்து எப்போ வேட்டைக்கு போவான், வேட்டைக்கு போகும்போது என்ன செய்வான்? காலையில் அன்றைக்கி அந்த காலத்து ராஜாக்களுக்கு என்ன வேலை? வேட்டைக்கு. அந்த புறங்களில் அதில் இருக்கிறது, வேட்டைக்கு போகிறது, இதே வேற வேற அவங்க பொழுதுபோக்காத. ஏன் நாடு நல்லா இருந்துச்சு? நாடு என்ன செஞ்சிருச்சு? அவன் நாட்டை பார்க்காட்டி கூட நாடு எப்படி இருந்துச்சு? ஏன் அவன்கிட்ட நீதி இருந்துச்சு, நேர்மை இருந்துச்சு, வேறுபாடு இல்லை, பாகுபாடு இல்லை அந்த காலத்துல. அப்போ பரிவாரங்களோட போகிறான். போப்போ எதிர எதிர்த்து வந்த யார் வந்துட்டா? ஒரு மாறு கண்ணுக்காரன் ஒருத்தன் வந்தான். வந்த உடனே ராஜா வந்து சகுனம் பார்ப்பார், சகுன பித்தர் சொன்னார்ல, இந்த வாஸ்து கீஸ்து, இந்த வாஸ்து என்னடா, வாஸ்து என்னடா செய்யும்? வாசல இந்த வாசப்படி தூக்கி அங்கிட்ட விற்கிறது, அதை தூக்கி இடுப்பு கொள்ள வாசல தலைவாசல் அங்கிருந்து தலைவாசல, இதெல்லாம் பார்த்தீங்களா? ஏதாவது அறிவு இருக்க, அறிவு, அதாவது அறிவுள்ள மனிதனுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சொல்லு பார்ப்போம். இவர் வந்து சகுன பித்தர். எதுக்கேற்ற செய்வாரு? ஒரு காலத்துக்கு நீங்க சொன்னீங்களா, பார்த்துருப்பீங்க, ஒரு காலத்துல பிடிக்காத போனா போச்சு, ஒரு வீட்டில் உட்காந்துருக்கான், கிராமம் கிராமம் இருப்பான். ஏங்க அதே போல என்ன செய்ய, இந்த ஒரு பூனை குறுக்க போனா என்ன செய்வாங்க? அதெல்லாம் அதே போல கணவனை இழந்த ஒரு பெண் ஏதோ வேலையா வந்தாலும் அவரை பார்க்க மாட்டாங்க. அட அடா, கணவன் இருப்பதும் இறப்பதும் ஏன் இறக்க மாட்டியா? பாரு, அவங்கள என்ன செய்ய, ஒரு அமங்கலமாக அவங்கள அமங்கலிகள், சுமங்கலிகள் எல்லாம் அமங்கலி என்னவா சகுன கெட்ட நசீபு கெட்டவங்க அவங்கள யாரு பார்த்தீங்களா? பரிதாபமா இன்னைக்கு கூட அது இருக்கு. என்ன ஒரு நல்ல பொழுதுக்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க சொந்தக்காரவங்க, ஆனா கணவன் இழந்திருப்பாங்க. வந்தவங்க என்ன சொல்லுவாங்க? அம்மா என் பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கம்மா, நீங்க என்ன செய்யுங்க, துவா செய்யுங்கம்மா, இந்த பத்திரிக்கை இருந்தாம்மா, என்ன பொருள் வந்துடாதீங்க, என்ன அதே பொருள். நீ பாருங்களேன், என் பிள்ளையே தெரியுமா அவன் கணவன். இந்த பிறப்பும் இறப்பும் இறைவனுடைய நாட்டம். இறப்பில்லாத வீடு என்று எந்த வீடாவது இருக்கிறதா சொல்லுங்க? சாவு ஏற்படாத, செத்து போகாத, சாகாத வீடு என்று எதுவும் இருக்கிறதா சொல்லுங்கள். என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா? என்னவா அம்மா, இல்ல அம்மா, பிள்ளை என் பிள்ளைக்கு நல்ல நல்ல காரியம் வச்சு, எப்படி என் பிள்ளைக்கு நல்ல காரியம் வச்சிருக்கம்மா, இந்தாங்கம்மா பத்திரிக்கை இந்தாங்கம்மா, துவா செய்யுங்க. என்ன செய்யணுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. அதாவது அல்லாஹ் தானே படைச்சிருக்கான். மனுஷனை படைக்கிறவன் அல்லாஹ், அவனுக்கு தெரியும். நீ என்ன செய்யற? அல்லாஹ் நாடுனா அப்படி தலைகீழாக மாற்றுவான். அதுக்கு எவ்வளவு நேரமாகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாராவது ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமின்னா என்னன்னு தெரியுமா சொல்லுங்கள். யாருக்காவது தெரியுமா? அது கேள்விப்பட்டிருக்குமா? எத்தனை? ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறா? நான் பாத்தீங்களா?
ஏழு ஏழு இருபத்தி ஏழு.
எந்த சரி விட்டுங்க, அது கூட சர்ச்சையை பாருங்க. இது ஒரு நம்ம நசீப். என்ன செய்யறது?
இல்ல இல்ல, அது கரெக்டா கிறிஸ்துமஸ்க்கு அப்புறம்
இல்ல இல்ல என்ன என்ன இருக்கும்? அதாவது ஒரு மனிதன் அப்ப என்ன திடீர்னு ஜாலியா வாக்கிங் போறான், இது ஒன்றா உட்காந்து ஜோடியா உட்காந்து என்ன செய்யறான்? கடற்கரை மணலிலே காதல் பாடல் வாழ்க்கை காற்று வாங்க போனாங்க. என்ன ஆயிடுச்சு? நம்ம கவலையோடு சொல்கிறோம்.
எல்லாம்.
அல்லாஹ் எல்லாம் என்ன செய்யணும்? இதான் உலகத்தை நீ சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இங்கே நீ நிலைமைகள் என்னவென்றால் மற்ற யாரையுமே நசீபு கிட்ட பது நசீப் பே நசீப் உள்ளவங்ககிட்ட யாரையும் முடிவு யார் சொல்ல அட முடிவு செய்வது அவன். ஒரு மனிதனை உடைய வாழ்க்கையிலே முடிவு என்பது இறுதி என்பது அவன்கிட்ட. இப்ப பாப்பீங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் அருமையான ஒரு ஹதீஸ், அவன் நல்ல என்ன செய்வான், அவனுடைய அமல்கள் பூராமே நல்ல சாலிகான ஒரு அவுலியா மாதிரி அமல் செய்வான். எப்படி அமல் செய்வான்? நல்ல அமல்களா செஞ்சுக்கிட்டு இருப்பான், நல்ல அமல்களா. எப்ப பார்த்தாலும் ஒரே தொழுகை, இபாதத்து, நல்ல காரியம் எல்லாமே. கடைசி நேரத்தில் ஒரு சின்ன காரியத்தை வச்சு என்ன ஆயிடுவான்? அப்படி தலைகீழா மாறுவான், நரகவாதியா மாறி விடுவான். நரகவாதி. இன்னொரு மனிதன் கெட்ட செயலா செய்வான், குடிப்பான், செய்வான், எல்லா வழியும் பண்ணுவான். கடைசி நேரத்தில் ஒரு சின்ன நல்ல ஒரு காரியம் செஞ்சு என்ன ஆயிடுவான்? சொர்க்கம். அப்ப முடிவு யார் கையில? வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். கடைசி மனிதன் வந்து முடிவு பண்ணக்கூடாது. இவன் அம்மாடி இவர் பெரியவர், பெரிய சூஃபி, பெரிய அவர், அதெல்லாம் யாரையும் முடிவு முடிவு பண்ணக்கூடாது. வெளி தோற்றத்தை பார்த்து, வெளியுடைய அமல்களை பார்த்து, வெளியில உள்ள கோலங்கள் சீலங்களை பார்த்து, ஏன் மனிதன் இருக்கானே அந்த அவன் முடிவு செய்வது யாரு? அல்லாஹ். உள்ளத்தை பார்க்கின்றவன் அவன் அல்லாஹ், எண்ணங்களை அறிகின்றவன் அல்லாஹ், இதயங்களை தெரிகின்றவன் அந்த ரப்புல் ஆலமீன். அதனாலதான் யார் எந்த மனுஷனையும் என்ன செய்யக்கூடாது, நம்ம கேவலமாகவோ ஏளனமாகவோ எதுவும் நினைக்கக்கூடாது. அவன் மனிதன் ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அவன் என்ன செய்ய, யாரா இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. என்ன செய்யறாரு இந்த ராஜா? இப்படி இவன் சகல புத்து பிடிச்சவன், எவ்வளவு பெரிய இருக்கான். அப்ப பிடிச்ச உடனே அவனை பார்த்த உடனே என்ன இவன் அவர் பாம்பு கண்கள் தான் செல்வர். மந்திரி கூப்பிட்டா என்ன பாத்தியா, ஒரு மாறுகண்ணு மடப்பையே குறுக்க வந்துட்டான்டா, இன்னைக்கு நம்ம போனா விளங்காதுடா, ஏன் இவன் மூஞ்சில முடிச்சு போனா என்ன செய்யாது, விளங்காது. பேச சொல்லிக்கிறேன், இவனா இவன் மூஞ்சில போய் முடிச்சு போறது என்ன விளங்க போகுது? அதனால என்ன புடிய வீரர்களை இவனை புரியா, அவன் பாவம் ஏதோ வேலையா போயிட்டு இருக்கான், பிடிச்சி இழுத்து கொண்டு வாடான், இவனை கூட்டி ஜெயிலுக்கு போய் போடுறான், சிறையில போட்டு என்ன செய்யணும் அவரை போட்டு சரியா போச்சு. நான் வந்து வேட்டைக்கு போயிட்டு நைட் நான் சாயங்காலம் வருவேன்ல, அப்பத்தான் வேட்டை நல்லா கிடைச்சாம என்ன செய்யணும், திறந்து விடணும். இல்லாட்டினா இது முடிச்சிடணும். அந்த காலம் அப்படித்தானே, எடுத்தேன் கவிழ்த்தேன் தானேங்கிறான். அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க சொல்லுவாங்க, ஏன் என்று கேட்க முடியாது. ஏன் என்றால் சிறைவாசம், எதற்கென்றால் வனவாசமாகி. யாரும் பேச முடியாது, யார் யாச்சும் பேச ஒன்றும் பேச முடியாது. அப்படிதான் அவருக்கு. உடனே அச்சோ இது என்னடா, ஏன் நான் ஒன்றும் செய்யல, ஏ வாடா உன்னை என்ன செஞ்சாரு, வந்தியில ராஜா பார்த்துட்டார்ல, ராஜாவே பார்த்தேன், இதை பார்க்கவே ராஜா எங்கடா இருக்காரு அவன் கேட்கிறான். பாவம் அவன் என்ன செய்யறான், ராஜா ஏன் ராஜா நீ பார்க்கல, நான் பார்க்கல, சும்மா லேசா தெரியுது அவர் தான் ராஜாவா. எடுத்துக்கிட்டு எங்க விட்டான் அன்னைக்கு முழுசு அண்ணன் தண்ணி கொடுக்கல ஒண்ணு. ஏன் ராஜாவுடைய கைதி இல்லை அவரு. ராஜா பார்த்தேன், இவர் போனார். ராஜா காட்டுக்குள்ள காடு இருந்தானே அந்த காலத்தில். காட்டில் அன்னைக்கு போய் பார்த்தா சரியான வேட்டை, மாடு மயில் அது இது மாடு மற்ற எல்லாமே எக்கச்சக்கமான என்ன ஆயிடுச்சு அவருக்கு. அவர் அவர் ஹேப்பி வேற ஒன்றும் இல்லை, கொடிச்சு வர்றது அவருக்கு அவர் திறமை என்ன செய்வாராம், காட்டுவான் காட்டுவாராம், அம்பு எரிஞ்சு என்ன செய்வாராம். ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்கிற வேற ராஜா. அப்படி பெரிய பரிவாரங்களுக்கு அதை கூப்பிட்டு வர கூண்டுக்கு கூண்டில் கொண்டு இழுத்துட்டு வராங்க இல்லை வர்றாங்க. டேய் அந்த அவனை கூப்பிட்டு வாடா, யாரு யாரு இந்த மார்கண்டு பயிர் இருக்கானே அவனை வந்து கூப்பிட்டு வாங்கடா. உள்ளே போய் பார்த்தா அவன் பாட்டு என்ன செய்யறான், ஒன்றுக்கு கிடக்கான். எவ்வளோ எங்க எதுக்கு கூப்பிட்றாரு, இல்லை உங்களை கூப்பிட்றாரு போ, ரொம்ப ரசா சந்தோஷப்படுறாரு. சந்தோஷமா அந்த என்ன கூப்பிட்டாரு, இல்லை சொன்னார் ராஜா சொன்னார், இல்லப்பா மனிதனே, உன்னை இன்றைக்கு நான் ஒரு அதிர்ஷ்டசாலியாக நான் பார்த்தேன். உன் முகத்தில் நான் முடிச்சுட்டு போனதுனால நான் உன்னை ஒரு அதிர்ஷ்டசாலியாக பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். நீ டெய்லி வந்துட்டு போய்கிட்டு என்ன? அப்போ ஒண்ணு சொன்னாரா, ராஜா என்ன நீங்க பார்த்தீங்க அதிர்ஷ்டசாலி ஆயிட்டீங்க, உங்களை நான் பார்த்தேன் தெரியுமா, உங்களை உங்க முகத்தில் நான் முடிச்சதுனால நீங்க மூணா எப்படி இருந்துச்சு என் நிலைமை. அண்ணன் தண்ணி கொடுக்காம கஞ்சி எழுதி கொடு தண்ணி கொடுக்காம ஜெயில ராஜாவுக்கு அப்படி அதான் ஒரு செருப்பு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்பதான் அவருக்கு அவன் மூளையே வேலை செய்யுது. ஆமா, அவளே அவன் முகத்துல நம்ம முடிச்சது, அவன் முகம் அபசகம்னு நினைச்சோம், அவன் முகத்துல முடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு, நமக்கு இவ்வளவு நிறைய கிடைச்சு. ஆனா இவன் என்ன சொல்றான், உங்க முகத்துல நான் முடிச்சதுனால எனக்கு என்ன, நீ பூரா பட்டினி, தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, ஜெயில வர்ற கிடந்து என் பொண்டாட்டி புள்ளிலாம் இங்கே கிடக்குறாங்க. அப்பதான் அன்றிலிருந்து அந்த ராஜா என்ன செஞ்சானா, அதனால அந்த அந்த சகுன பித்து, அந்த பித்தை மனிதன் தானே அவன் உணர்வான். அதனால அன்பு பெருமக்களே, இஸ்லாம் இருக்கிறதே ஒரு அழுத்தமான என்ன ஒரு சின்ன ஒரு கொள்கை பிடிப்புள்ள மார்க்கம். எந்த மூட நம்பிக்கைக்கும் இஸ்லாத்தில் இடமில்லை.
இஸ்லாம் என்பது ஒரு பரிசுத்தமான மார்க்கம், அறிவை சிந்தனையை தெளிய செய்கின்ற மார்க்கம். அதனால இஸ்லாத்தை பொறுத்தவரை என்ன செய்யணும்? நம்முடைய நம்பிக்கை பூரா யார்கிட்ட இருக்கணும்? அல்லாஹ் மேல. என்ன நடந்தாலும் அல்லாஹ் அந்த ரப்பு தான். லாபம் வந்து இது வந்தால் அந்த அல்ல, எந்த ஒன்றும் அல்லாஹ்வை நோக்கி, அல்லாஹ்விடம், அல்லாஹ்வுக்காக. மூணு விஷயம். எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ்வுக்காக, இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள். எந்த ஒன்றையும் அல்லாஹ்வை நோக்கி நீங்கள் பயணியுங்கள். எந்த ஒன்றை அல்லாஹ்விடம் ஒப்படையுங்கள். தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. இவன் அல்லாஹ்விடத்திலே தன்னை ஒப்படைக்கிறானோ, தன்னை என்ன அர்த்தம்? தன் சகல காரியங்களை. கஷ்டம் இல்லாத மனுஷன் எவன் இருக்கானா? சோகம் இல்லாத மனிதன் எவன் இருக்கானா? ஒருத்தர். அப்ப என்ன செய்யணும்? என்னுடைய சகல காரியங்களை ரப்பி உன்னை ஒப்படைச்சினேன், நீ பொறுப்பேற்றுக்க. ஆனா நான் உழைப்பேன், நான் முயற்சிப்பேன், நான் என்னுடைய நேர கால நேரங்களை செய்வேன், நான் உழைப்பேன். அந்த அதனால்தான் நசீபி என்று சொல்லுகின்ற போது என் இனிய அன்பு பெருமக்களே, நசீபை பற்றி நீங்கள் லேசாக நினைக்காதீங்க, அது ஒரு விதி. அதனால யாரையும் நாம் நசீப் என்ற பெயராலே நாம் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, பிறக்கிறதுக்கு முன்னாலே யார் போயிட்டா? அவங்க தகப்பனார். பிறந்து இணைஞ்சு ஒரு ஆறு வயசுல தாய், எட்டு வயசுல பாட்டனார்.
பாட்டனார்.
நசீப் இதை பார்த்தீங்களா? இது ஏன் காரணம்? அது ஒன்று காரணம். சிலரை அல்லாஹ் சோதிக்கிறாங்க, அது காரணம் இருக்கும். எந்த பெற்றோர் இவரா, இவர் பெரியவா நபியா இருக்கார், இவர் ஏன் மகன்பா, பெற்றவங்கள்ட்ட ஒரு பெருமை வந்துடும். பிள்ளைங்களுக்கு தன் மகனுடைய ஆற்றல் திறமையை பார்த்து பெற்றவர்கள் ஏன் மகன், யாரு யார் தெரியுமா, நீ ஏன் மகன், அதனால என்ன செய்யல, அந்த இடம் அந்த சிறப்பை யார் எடுத்துக்கிட்டா? அல்லாவே எடுத்துக்கிட்டா. அதனால எந்த பள்ளிக்கூடத்துக்கும் அனுப்பல, இவன் எங்க ஸ்கூல்ல படிச்சவருப்பா அவரு, இன்னைக்கு நபியா இருக்காரு, உலகத்துக்காக செய்ய சொல்றாரு, இவர் யாரு, எங்க ஏ நான் சொல்லி கொடுத்த பையனா அந்த பையன், ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரு, இவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதி போயிருப்பான். இவன் சொல்லுவாரு, அவன் ஐஏஎஸ் இருக்கான் அந்த கலெக்டர் ஏன்ட்ட படிச்சவன இன்னும் இவர் நினைச்சுவாரு, ஒன்னாம் கிளாஸ்லேயே சின்ன பழைய கொடையை வச்சுக்கிட்டு நினைச்சுவாரு, வேற வழி இல்லை அவரு. அதுல அவர் பெருமை. தன்னுடைய ஹபீபை பற்றிய யாருமே பெருமை வந்து விடக்கூடாது. தான் தான் அத்தபனி ரப்பி, அல்லாஹ் தான் எனக்கு என்ன அத்தனையுமா இருக்கின்றது. அதனால என் அன்பு பெருமக்களே, இஸ்லாம் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட துளி துளியாக நமக்கு தருகிறது. என்ன அல்லாஹ் நம்பிக்கை.
நம்பிக்கை தான் அந்த யக்கீன், அந்த அகீதாவில், அந்த கொள்கையில் இதை யக்கீன் உறுதி. அல்லாஹ் எந்ததுக்கு உங்க மனசு அலை அலை அலைபாய்ச்ச விடக்கூடாது. உங்களுடைய ஈமான் எந்த வேறு இந்த ஆட்டம் காண விட்டுறக்கூடாது. எது நடந்தாலும் அந்த ரப்பு தான், ரப்பிடம் தான், ரப்பை நோக்கி தான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை எனக்கு உங்களுக்கு தந்துடுவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.